திருச்சிற்றம்பலம். சொல் மாலை பயில்கின்ற குயிலினங்காள் சொல்லீரே. சொல் மாலை பயில்கின்ற குயிலினங்காள் சொல்லீரே. பன்மாலை வரிவண்டு பண்மிழற்றும் பழனத்தான். பன்மாலை வரிவண்டு பண்மிழற்றும் பழனத்தான். முன்மாலை நகுதிங்கள் முகிழ் விளங்கும் முடிச்சென்னி. முன்மாலை நகுதிங்கள் முகிழ் விளங்கும் முடிச்சென்னி. பொன்மாலை மார்பன் பொன்மாலை மார்பன் என் புதுநலம் உண்டிகழ்வானோ. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சொல் வரியை தவறாமல் கூவுகின்ற குயில் இனங்களே, பல வரிசையாக உள்ள கூடுகள் பொருந்திய வண்டுகள் பண்பாடும் திருப்பழனத்தை உகந்து அருளி இருப்பவனாய், மாலையின் முற்பகுதியில் ஒளி வீசும் பிறை விளங்கும் சடைமுடியை தலையில் உடையவனாய், பொன் போன்ற கொன்றை மாலையை மார்பில் அணிந்த எம்பெருமான் என்னுடைய கன்னி இள நலத்தை நுகர்ந்து பின் என்னை இகழ்ந்து புறக்கணிப்பானோ? தூது சென்று எம் பெருமானிடம் என் நிலையைச் சொல்லுங்கள். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.